அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மாமியார் மகனின் கொடுமை, வீறு கொண்ட வேங்கையான விஜயா. சாது மிரண்டால் காடு கொல்லாது என்பார்கள். இன்று விஜயாவை பார்ப்பவர்களுக்கு இந்த பழமொழி எவ்வளவு உண்மை என்பது தெரியும். தெரிந்தவர்கள் அவளைப் போல பொறுமையின் சிகரம் யாரும் இல்லை என்று சொல்வார்கள். அவளுடைய அம்மா அப்பா ரொம்ப செல்லமாக வளர்க்கவில்லை என்றாலும் ஏதோ வளர்த்தார்கள். அம்மா அப்பாவுக்கு கட்டுப்பட்டவள். உடன் பிறந்தவர்கள் ஒரு தங்கை ஒரு தம்பி. சிறு வயதிலிருந்தே அவளுடைய பெற்றோர்கள் தம்பி தங்கச்சிய நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும், நீ வாங்கி கொடுக்கிற பெயர்தான் அவங்களுக்கும் நிலைக்கும், நீ எப்படி வளர்றியோ அதை பார்த்துதான் அவங்களும் வளருவாங்க என்று மொத்த சுமையையும் அவள் மேல் சுமத்தியே வளர்த்தார்கள். அதனால் விவரம் தெரிய ஆரம்பித்த வயதிலிருந்து ஒரு பெரிய மனுஷி போலதான் நடந்து கொள்வாள் விஜயா. அப்போதிருந்தே தன்னுடைய விருப்பங்களை ஒதுக்கிவிட்டு முதலில் தம்பி தங்கையின் விருப்பம், அடுத்து அம்மா அப்பாவின் விருப்பம் என்று வாழ கற்றுக்கொண்டிருந்தாள். இருபது வயதிற்கெல்லாம் அவளுடைய அப்பாவின் அக்கா தன் மகனுக்கு பெண் கேட்டு வர அப்பாவுக்கு கால் தரையில் படவில்லை. ஆனால் விஜயாவின் அம்மாவுக்கு மிகவும் பயம். விஜயாவின் அம்மாவிற்கு தன் நாத்தனார் ருக்குவை பற்றி நன்கு தெரியும். அவள் வீட்டில் இருந்து சில மைல் தூரத்தில் இருப்பதால் ஏதோ வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாத்தனாரை தவிர வேறு பல பிரச்சனைகளோடு தான் வாழ்க்கை பயணம். சமுதாயத்திற்காக அனைத்தையும் சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இந்த நிலையில் தன் மூத்த மகளை நாத்தனார் வீட்டுக்கு கட்டி கொடுத்துவிட்டு தான் எத்தனை இடிபட வேண்டுமோ, தன் மகள் அந்த ராட்சசியிடம் மாட்டிக்கொண்டு எத்தனை துன்பப்பட நேருமோ என்று பயந்து போனாள். அவள் பயந்து என்ன ஆகப் போகிறது? வீட்டில் அவளுடைய கணவனின் முடிவுதான் எல்லாம். இவள் ஏதாவது எதிர்த்து பேசினால், நான் என் வீட்டை விட்டு உன் இடத்துக்கு வந்தேன் இல்ல, அந்த திமிரு உன்னை பேச சொல்லுது, நான் இப்பவே கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டில் இருக்கும் இரண்டு மாடுகளையும் ஒரு பித்தளை அண்டாவையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விடுவார். பின்னாலேயே போய் அழுது கெஞ்சி கூட்டிக் கொண்டு வர வேண்டியிருக்கும். இரண்டு முறை இப்படி நடந்ததற்கு பிறகு ஊர்வாய்க்கு பயந்து விஜயாவின் அம்மா எதுவுமே சொல்வதில்லை. விஜயாவின் அம்மாவிற்கு வேலை செய்வதில் இருக்கும் தெம்பும் தைரியமும் சமுதாயத்தை எதிர்கொள்வதில் இருக்காது. அதனால் கணவனின் மிரட்டலுக்கு பயந்து பயந்தே நியாயமான விஷயங்களை கூட பேச அஞ்சுவாள். இப்போது மகள் விஜயாவின் கல்யாணத்திலும் அவளுடைய அப்பாவின் முடிவுக்கு மறுபேச்சு பேச வீட்டில் யாருக்கும் தைரியமில்லை. விஜயாவின் அப்பா தன் மகளை அக்கா வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஆவலாக காத்து கொண்டிருந்தார். இரு குடும்பமும் முகூர்த்த புடவை எடுக்கச் சென்றனர். விஜயாவின் விருப்பமோ அவளுடைய அம்மாவின் விருப்பமோ துளி கூட மதிக்கப்படவில்லை. எதேச்சையாக துணிக்கடையில் விஜயாவை பார்த்த அவள் பள்ளித்தோழி ரீனா, என்ன பட்டுப்புடவையெல்லாம் எடுக்க வந்திருக்கீங்க, உனக்கு கல்யாணமா என்று கேட்டாள். விஜயா பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்திருந்தாள். வகுப்பில் அவள்தான் முதல் மாணவி. அதுவும் ஆங்கில டீச்சரின் பிரியத்துக்குரியவள். பெரிதாக எந்த விருப்பமும் இல்லாமல் நின்று கொண்டிருந்த விஜயா சலிப்பாக தன் தோழியிடம் எஸ் என்றாள். அப்போது அங்கு வந்த அவளுடைய அத்தை, என்ன இங்கிலீஷா, எஸ் எல்லாம் புஸ்ஸாக்கி விட்டுருவேன், அவ இவன்னு எவகிட்டையும் பேசுற வேலை வச்சுக்கிட்ட பாத்துக்க, இந்த கொஞ்சலெல்லாம் உங்க ஆய் வீட்டோட நிறுத்திக்க என்று ருக்கு கத்திய கத்தலில் இவளை பரிதாபமாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு ரீனா அங்கிருந்து ஓடிவிட்டாள். சேலைகளை காட்டிக் கொண்டிருந்த சேல்ஸ்மேன் ஒரு முறை நிமிர்ந்து பரிதாபமாய் இவளை பார்த்தபோது அவளுக்கு உடம்பெல்லாம் கூனி குறுகி போனது. பேசாமல் மாடியிலிருந்து கீழே குதித்து விடலாமா என்று ஒரு கணம் கூட யோசித்தாள். தான் அவ்வாறு செய்துவிட்டால் தன்னுடைய அம்மா வாழும் வரை அப்பாவிடமும் அத்தையிடமும் திட்டு வாங்காத நாள் இருக்காது. மேலும் தம்பி தங்கை இருவரும் என்ன பாவம் செய்தார்கள்? இந்த அப்பா இவள் பெயரை சொல்லி சொல்லி அவர்களை தினமும் குத்தூசி இல்லாமலேயே குத்தி எடுப்பார். வடசட்டியில் போடாமலே வறுத்தெடுவார். இதையெல்லாம் நினைத்த அவளுக்கு சாவதை பற்றிய பயத்தை விட அதன் பிறகு ஏற்பட போகும் நிகழ்வுகளை பற்றிய பயம்தான் அதிகமானது. எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அவள் அத்தைக்கு பிடித்த புடவையை கையில் தூக்கி கொண்டு அனைவரும் ஹோட்டலுக்கு சென்றனர். அவள் எப்போதும் ரசித்து சாப்பிடும் அந்த ஹோட்டலில் உணவு இன்றைக்கு சக்கையை போல இருந்தது. வைக்கோலை விழுங்குவது போல தண்ணீரை குடித்து குடித்து கொஞ்சம் சாப்பிட்டவளுக்கு ஒரு அளவுக்கு மேல் சாப்பிட முடியவில்லை. பணம் என்ன தெருவழியா கிடக்குது? உன்னை எல்லாம் கூட்டிட்டு வந்து ஹோட்டல்ல சோறு வாங்கி கொடுத்தா எவ்வளவு திமிரோட அதை ஒதுக்கி வைக்கிற, உனக்கெல்லாம் கொஞ்ச நஞ்ச கொழுப்பு இல்லை என்று அப்பா ஆரம்பிக்க, அந்த இடத்தில் இருந்தால்தானே பிரச்சனை என்று கை கழுவ சென்று விட்டாள் விஜயா. விஜயாவின் அம்மாவும் தன் சக்திக்கு மீறி செலவு செய்து சீர்வரிசை பொருட்களை வாங்கியிருந்தாள். கல்யாணத்துக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்த நாத்தனார் ருக்கு, குடியானவன் வீட்டுல வாங்குற குத்து விளக்கு மாதிரியா இருக்கு, ஆள் உயரத்துக்கு கம்பி விளக்கு வாங்கி இருக்கணும், பார்த்து வாங்க துப்பு இல்லைனா என்னைய கூப்பிட்டு இருக்க வேண்டியது தானே என்று கத்தி கொண்டிருக்க தலை குனிந்தபடி அமைதியாக நின்று இருந்தாள் விஜயாவின் அம்மா. விஜயாவுக்குத்தான் தாங்கவில்லை. அம்மா உள்ளே வந்ததும், என் வீட்டு காசுல எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்குவேன், உன் வீட்டு காசுல உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கன்னு நீ சொல்ல வேண்டியது தானே அம்மா முணுமுணுப்பாய் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏன் உங்க அப்பன் ஆடுறதுக்கா? சும்மாவே ஆடுவான் அந்த ஆளு. இப்ப அவன் அக்கா வேற இருக்கா, ரெண்டும் சேர்ந்து கத்துச்சுன்னா வீடே இடிஞ்சு விழுந்துரும், பேசாம போ.
சொல்லிவிட்டு தன் வேலையை பார்க்க போய்விட்டாள் விஜயாவின் அம்மா. விஜயாவின் அத்தை ருக்மணிக்கு மூன்று பையன்கள். பெரியவனும் இரண்டாம் அவனுக்கும் திருமணம் செய்த கையோடு அவர்களுக்கு கொஞ்சம் சொத்தையும் கொடுத்து தலையை முழுகிவிட்டாள். ஏனென்றால் அவள் சொல்லும் பெரும்பாலான விஷயங்களுக்கு அவர்கள் இருவரும் ஒத்துப்போவதில்லை. ஆனால் சின்ன மகன் பாஸ்கரோ அம்மாவின் பெயரில் இருக்கும் அந்த பெரிய வீட்டையும் இரண்டு ஏக்கர் தோட்டத்தையும் எதற்காகவும் இழந்துவிடக்கூடாது என்பதில் குறியாக இருந்தான். வானத்துல வெள்ளக்காக்கா பறக்குது பாருடா பாஸ்கரா என்று அம்மா சொன்னால் நிமிர்ந்து கூட பார்க்காமல் ஆமாம் என்று சொல்பவன். அண்ணன்கள் இருவரையும் மெல்ல மெல்ல அம்மாவிடமிருந்து ஒதுக்குவதற்கு அவன் எவ்வளவு பாடுபட்டு இருக்கிறான். விஜயாவிற்கு அத்தையின் மற்ற இரண்டு மகன்களை பற்றி ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அவள் திருமணம் செய்து கொள்ள போகும் இளைய மகனை பற்றி பெரிதாக ஒன்றும் தெரியாது. திருமண நாளும் வந்தது. இரண்டு பக்க சொந்தங்களும் கடல் போல திரண்டு வந்து வாழ்த்த கலக்கத்துடனேயே கணவனின் வீட்டுக்கு சென்றாள் விஜயா. மறு வீட்டுக்கு அழைத்து செல்ல வந்த விஜயாவின் சித்தியிடமும் அவள் தம்பியிடமும் ருக்கு பேசிக் கொண்டிருந்தது அறையில் இருந்து தயக்கத்துடன் வெளியே வந்து கொண்டிருந்த விஜயாவின் காதில் தெளிவாக விழுந்தது. பாத்தியாடா உங்க அம்மா புள்ள வளர்த்திருக்கிற லட்சணத்தை, பொழுது விடிஞ்சு புறமுதுகுல வெயில் அடிச்சதுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சு வர்றா உங்க அக்கா. இப்படி இருந்தா பொழப்பு எங்க போய் விடிய போகுது? என் வீட்டுக்குன்னு வந்து சேர்ந்திருக்கு பாரு மூதேவி என்று சொல்லிக் கொண்டிருக்க விஜயாவின் தம்பி ரவியின் கண்களில் கண்ணீர் தழும்பி நின்றது. பொங்கி வந்த கண்ணீரை விழிகளை உருட்டி விழுங்கி கொண்டவள் தம்பியையும் சித்தியையும் வேறு ஒரு அறைக்கு அழைத்து சென்று விட்டாள். சற்று நேரத்தில் குளித்துவிட்டு வந்த விஜயாவிடம், சட்னிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரம் சட்னியை அரைச்சிட்டு வந்து இட்லியை ஊத்து அவளுடைய மாமியார் சொல்லிக் கொண்டிருந்தாள். அக்கா மகளுடன் அடுப்படிக்குள் பாய்ந்து ஓடி வந்த சித்தியும் அவளுமாக சேர்ந்து சட்னி அரைத்து எல்லோருக்கும் இட்லி ஊத்தி கொடுத்தனர். அப்போதுதான் எழுந்து வந்து கொண்டிருந்த மகனிடம், பாஸ்கரு மறு வீட்டுக்கு அழைக்க வந்திருக்காங்க, இந்த ஒரு தடவை போயிட்டு வந்துரு, விருந்துக்கு உன் மாமன் பொண்டாட்டி ஓவியமா வடிச்சு புளி தடவி வச்சிருப்பா என்று நக்கல் அடித்து கொண்டிருந்தாள் ருக்கு. பாலர் பள்ளியில் குழந்தைகளுக்கு சமைக்கும் சோற்றையும் அரிசி பருப்பையும் எடுத்து வந்து தின்னும் ஜென்மங்களுக்கு என் அம்மாவின் சமையலை பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது என்று மனதுக்குள் புகைந்தாள் விஜயா. பாஸ்கர் எதுவும் பேசாமல் புறப்பட்டு சாப்பிட்டு கிளம்பினான். கிளம்பும் போது அம்மாவிடம் சென்றவன், பத்திரமா இருமா, சாயந்தரம் எல்லாம் வந்துடறேன் சொன்னவன் அம்மாவின் விரலை பிடித்து சொடக்கு எடுத்துவிட்டு கிளம்பினான். ஒரு நிமிடத்தில் உதறிவிட்டு போய்விடலாம். ஆனால் எங்கே போவது? அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே அப்பாவின் வாயில் இருந்து தப்ப முடியாது.
தனக்கு மட்டும் திட்டு விழாது. தம்பி தங்கை இருவரும் திட்டு வாங்கியே ஓய்ந்து போய் விடுவார்கள். இதையெல்லாம் நினைத்தவளுக்கு எப்படியோ சாகும் வரை இந்த நரகத்திலேயே இருந்து விடலாம் என்று முடிவு செய்திருந்தாள். எப்போதும் தேளை போல கொட்டிக்கொண்டே இருக்கும் மாமியாருக்கும் அம்மாவின் மேல் உண்மையிலேயே பாசம் இல்லாவிட்டாலும் பாச மலராய் நடிக்கும் மகன் பாஸ்கருக்கும் இடையே ஒரு வழியாக வாழ கற்றுக்கொண்டாள் விஜயா. கல்யாணமான ஒன்றரை வருடத்திற்கெல்லாம் பிறந்த மகள் கல்பனா அவள் கவலைகளுக்கெல்லாம் ஒரு வடிகாலாக மாறியிருந்தாள். விஜயாவின் மாமியார் ருக்மணிக்கு வயது ஏறியதைப் போலவே வாயும் ஏறிக்கொண்டேதான் போனது. உன் அம்மா ரெண்டு பொட்டைய பெத்து அதுக்கப்புறம் சவலையாட்டம் ஒரு பையனை பெத்துட்டா. நான் சிங்கக்குட்டிங்களாட்டம் மூணு பசங்களை பெத்து இருக்கேன். வெட்டிக்கிட்டு வர சொன்னா வேரோடு கட்டிக்கிட்டு வருவாங்க என் புள்ளைங்க. என் மகனாட்டம் ஒரு சிங்க குட்டிய பெத்துக்காம உன் ஆத்தாளாட்டம் ஒரு பொட்டை குட்டிய பெத்து வச்சிருக்க. அடுத்ததாவது ஒரு ஆம்பளை புள்ளைய பெத்துக்கிற வழிய பாரு. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இதை சொல்லாமல் இருக்க மாட்டாள் ருக்கு. உனக்கு ஜால்ரா அடிக்கிறத விட உன் மகன் எந்த வேலையையும் உருப்படியா செய்யறதில்ல. இதுல இவனாட்டம் பையன் வேணுமா உனக்கு? ஒரு பையனை பெத்து அவன் யார் குடியையும் கெடுக்க ஒரு நாளும் துணை போக மாட்டேன் என்று மனதுக்குள் முடிவெடுத்து கொண்டாள் விஜயா. அதன் பின் தன் உடம்பு கெட்டாலும் பரவாயில்லை என்று யாருக்கும் தெரியாமல் கர்ப்பத்தடை மாத்திரைகளை வாங்கி விழுங்க ஆரம்பித்திருந்தாள். சில வருடங்கள் பொறுத்து பார்த்த ருக்கு, இவ வயித்துல இனிமே புழு பூச்சி கூட உதிக்காது. நான் சிங்க மாட்டம் மூண பெத்தேன், உனக்கு கொல்லி போட கூட ஒரு பைய இல்ல, வேறொரு கல்யாணம் பண்ணிக்க என்று மகனுக்கு தூபம் போட்டு கொண்டிருந்தாள் ருக்கு. இவ்வளவு பெரிய பொம்பளை புள்ள இருக்கும்போது யாருமா எனக்கு பொண்ணு தருவா என்று கேட்டான் மகன். அவ்வளவுதான், பொங்கி எழுந்து விட்டாள் ருக்கு. என்னடா பாஸ்கர் இப்படி கேட்டுட்ட? உன் அப்பனோட மூத்த தரத்து பொண்ணு, அதான் உன் அக்கா நளினி மவனுக்கு இந்த பொட்டைய கட்டி வச்சிடலாம். பதிலுக்கு கல்யாணம் ஆகாம வீட்டோட கிடக்குறாளே அவ மவ சுமதிய நீ கட்டிக்க. நாளைக்கே நான் போய் உன் அக்கா கிட்ட பேசுறேன். சொத்த மவ பேருக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னா உடனே ஒத்துக்குவா. வயசு வித்தியாசம் எல்லாம் பார்க்க மாட்டா. அவ மவனுக்கு உன் புள்ளைய கட்டி கொடுத்துட்டா அந்த சொத்தும் எங்கேயும் போவாது. அவ மவளை நீ கட்டிக்கிட்டா இந்த சொத்தும் எங்கேயும் போவாது. இந்த மூதேவி விருப்பம்னா சாகிற வரைக்கும் இங்கேயே ஒரு ஓரமா கிடக்கட்டும், இல்லனா எங்கேயாவது போகட்டும் என்று மகனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள் ருக்கு. கேட்டுக்கொண்டிருந்த விஜயாவுக்கு உடம்பு எல்லாம் எரிய ஆரம்பித்தது. அது அத்தை தன் மகனுக்கு இன்னொரு திருமணம் செய்ய விரும்பியதை நினைத்து அல்ல, பதிமூன்று வயதே நிரம்பிய தன் மகளை படுகுழியில் தள்ள நினைப்பதை நினைத்துத்தான். பாஸ்கர் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. அவனுக்கு வேண்டியதெல்லாம் நல்ல உணவு, சொகுசான வாழ்க்கை, அவ்வளவுதான். எது எப்படி போனால் நமக்கு என்ன?
நமக்கு எல்லாம் குறைவில்லாம கிடைத்தால் போதும் என்று எண்ணியவன் அம்மாவுடன் அடுத்த நாள் வெகு காலமாக ஒதுக்கி வைத்திருந்த அக்கா வீட்டிற்கு போக முடிவு செய்தான். வேறொரு அறையில் மகளுடன் படுத்திருந்த விஜயாவிற்கு தூக்கமே வரவில்லை. சில வருடங்களாகவே அவளுடைய படுக்கை மகளுடன் தான். இதுவரை எதிர்த்து பேசாமலே வாழ்க்கை ஓடிவிட்டது. தம்பி தங்கைக்கும் திருமணமாகி அவரவர் வாழ்க்கையை பார்க்க ஆரம்பித்திருந்தனர். அவர்களுக்கு அக்காவின் மீது மிகுந்த பாசம்தான். ஆனால் அத்தை வீட்டுக்கு வருவதை நினைத்தால் அவர்களுக்கு குலையே நடுங்கிவிடும். அதற்காகவே அக்கா மற்றும் அக்கா மகளின் மேல் இருந்த பாசத்தையும் வெளிப்படுத்த தயங்கினர். எங்கேயாவது விசேஷங்களில் பார்த்து கொள்வதோடு சரி. மாமியாரும் கணவனும் விஜயாவை எங்கும் செல்ல அனுமதிப்பதில்லை. அதனால் விஜயாவின் மகள் கல்பனாவும் அம்மாவை தவிர வேறு ஏதும் உலகம் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருந்தாள். நேற்று மாமியாரும் கணவனும் பேசிக் கொண்டிருப்பதை நல்ல வேளையாக மகள் கேட்கவில்லை. கேட்டிருந்தால் உடைந்து நொறுங்கி போயிருப்பாள். அவள் பள்ளிக்கு சென்று இருந்த போதுதான் அவர்கள் அந்த சதி திட்டத்தை தீட்டியிருந்தார்கள். பல வருடங்களுக்கு பிறகு தன் கணவனின் மூத்த தாரத்து மகளை பார்க்க தயாராகி கொண்டிருந்தாள் ருக்கு. அதுவும் சாதாரணமாக போகவில்லை. சம்பந்தம் பேசுவதற்காக போகிறாள். வயலுக்கு போய் மாம்பழம், எலுமிச்ச, வாழைப்பழம் இதெல்லாம் கொண்டு வரணும். குச்சி கிழங்கு நல்லா முத்தி இருக்கும். அதிலிருந்து ரெண்டு தூர புடுங்கிக்கலாம். சம்பந்தம் பேச போறப்ப வெறுங்கையோட போனா நல்லா இருக்காது. அருவாளை எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வா, உன் பொண்டாட்டியையும் கூட்டிக்கிட்டு வா, தூக்கிட்டு வர ஆள் வேணும் என்று சொன்னபடி முன்னே நடக்க ஆரம்பித்தாள் ருக்கு. தான் வரவில்லை என்று சொல்ல நினைத்தாள் விஜயா. ஆனால் மகள் முன்னிலையில் அவர்கள் கத்தி கூப்பாடு போடுவதை அவள் விரும்பவில்லை. சாக்கை எடுத்துக்கொண்டு அவர்கள் பின்னே நடந்தாள். அருவாளுடன் வந்த பாஸ்கர், வெறும் சாக்கை மட்டும்தான் தூக்கிட்டு வருவியா? இந்த அருவாளை தூக்கிட்டு வந்தா கை சுளுக்கிடுமா என்று கேட்டபடி அரிவாளையும் அவளிடம் கொடுத்தான். தோட்டத்தில் எலுமிச்சை மரத்தில் பழங்கள் கொத்து கொத்தாக காய்த்திருந்தன. ஆசையாய் பறிக்க போன விஜயாவின் கையை தட்டிவிட்டாள் அவளுடைய மாமியார். உன் விளங்காத கைய காய்க்கிற செடியில வைக்காத, கருகி போயிடும். நானே பறிச்சு தர்றேன், நீ போய் பைய எடுத்துக்கிட்டு வா என்று அவளை அங்கிருந்து விரட்டிவிட்டு பழங்களை பறிக்க செடியில் கையை வைத்தாள் ருக்கு. செடி அசைந்ததில் அதற்குள் இருந்து வெளியே வந்த பாம்பை பார்த்து பயந்து போய் கண்மண் தெரியாமல் ஓட ஆரம்பித்தாள் ருக்கு. ஓடியவள் மகன் நிற்கும் இடத்துக்கு வந்தாள். வந்த வேகத்தில் அவன் மேல் இடித்து விட கிணற்று ஓரமாக நின்று கொண்டிருந்த அவனும் தடுமாற இருவரும் கிணற்றுக்குள் விழுந்தனர். ருக்கு இடித்த வேகத்தில் எகிரி விழுந்த பாஸ்கர் கல்லில் பலமாக மோதி கிணற்றுக்குள் விழுந்தான். தடுமாறி விழுந்த ருக்கு கிணற்றுக்குள் நீண்டிருந்த ஒரு கயிற்றை பிடித்து கொண்டு விஜயா என்னை காப்பாத்து, விஜயா என்னை காப்பாத்து என்று கூச்சலிட்டு கொண்டிருந்தாள். இதையெல்லாம் பார்த்து அதிர்ந்து நின்று கொண்டிருந்த விஜயா மாமியாரின் குரலை கேட்டு சுய நினைவுக்கு வந்தாள். அவள் பிடித்திருந்த கயிறு அறுந்துவிடும் நிலையில் இருந்தது. இன்னும் ஓரிரு நிமிடங்களுக்கு மேல் அது தாங்காது என்பதை புரிந்து கொண்டாள். கயிற்றை பிடித்து மாமியாரை காப்பாற்றலாம் என்று நினைத்து கையை நீட்டினாள். உன் விளங்காத கையால காய்க்கிற செடியை தொடாத என்று மாமியார் சொன்னது ஞாபகத்துக்கு வரவே நீட்டிய கையை மடக்கி கொண்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் விஜயா. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.